அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். மறுமையை நம்பாமல் இருப்போருக்கு துன்புறுத்தும் வேதனையை தயாரித்துள்ளோம். திருக்குர்ஆன் பனு இஸ்ராயீல் பதினேழாவது அத்தியாயம் பத்தாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, யார் மறுமையை நம்பி அது பற்றிய அச்சத்தை தன்னுடைய உள்ளத்தில் சுமந்தவராக இருக்கிறாரோ அவர் தவறு செய்யும் பொழுது அது குறித்த நினைவு அவருக்கு ஏற்படுவதன் காரணமாக தவறுகளை விட்டு விலகிக் கொள்வார். அதே போன்று நன்மையை விட்டும் தூரமாக இருக்கும் நிலையில் மறுமையை பற்றிய நம்பிக்கை அவருக்கு நன்மையை செய்ய தூண்டும். இந்த இரண்டு நிலைகளும் யாரிடத்தில் இல்லையோ அவர்களுக்கு மறுமையில் வேதனை இருக்கிறது என்பதையே அல்லாஹ் இவ்வசனத்தில் தெளிவுபடுத்துகிறான். எனவே மறுமையை நம்பியவர்களாக அதன் அடிப்படையில் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வதின் மூலம் மறுமையில் தயாரித்து வைக்கப்பட்டுள்ள வேதனைகளை விட்டும் பாதுகாப்பு பெற முடியும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.